அப்பனே முருகா சிவனேன்னு படுத்து கிடந்தேன். என்னை கூட்டிட்டு போய் குழு வாங்குறேன்னு சொல்லி ஊஞ்சல்ல இருந்து தள்ளி விட்டு இடுப்பு உடச்சுட்டாளுகோ.
வீடு இறங்கி இருந்தா கேக்குறாளா? அதுக்கு இதுக்கு சாடி குதிச்சுட்டு இப்ப இடுப்பு உடச்சிட்டு வந்து படுத்து கிடக்குறா.
நான் குழு வாங்க தான் போனேன்னு ஆயிரம் வாட்டி சொல்லியாச்சு. இன்னொரு வாட்டி அங்க சாடிட்டு போனேன் இங்க சாடிட்டு போனேன்னு பேசிட்டு இருந்தீங்க, நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
ஆமா, இந்த கோவத்துக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. என்னைக்கு நீ என் பேச கேக்குறியோ அன்னைக்கு தான் உருப்பிடுவ.
இப்ப என்ன உங்களுக்கு என் வாயை புடுங்கணுமா?
வேலை செஞ்சுட்டு இருந்தவன பாதியில போன் பண்ணி வர சொல்லிட்டு பேச்சா பேசுற நீயே.
எப்பா சாமி, தெரியாம கூப்பிட்டேன், தயவு செஞ்சு நீங்க வேலைக்கே போங்க.
நீ இஷ்டப்பட்ட நேரம் போயிட்டு வர்றதுக்கு அது என்ன நீ வச்ச கம்பெனியா? உனக்கு முதல்ல எதுக்கு குழு? உனக்கு என்ன பண தேவை இருக்கு?
ஆமா, பண தேவை ஒன்னும் இல்ல. நகை கொண்டு போய் வச்சா பத்தாது, வெச்ச கையோட மீட்டணும். அதை பத்தி ஒண்ணுமே பேசுறது கிடையாது. அப்ப நானா ஏதாவது முயற்சி எடுத்து மீட்டலாம்னு நினைச்சேன். என்னை பிடிச்சி தள்ளி விட்டாளுகோ.
வச்ச எனக்கு மீட்டு தர்றதுக்கு தெரியாதா? உனக்கு என்ன ஆத்திரம்?
இனி எந்த காலம் திருப்புறது? பிள்ளைங்க ரெண்டு தோளுக்கு வந்தாச்சு, கட்டி கொடுக்க வேண்டாமா? ஒரு நகை நட்டு கிடையாது.
ஒண்ணு பேச முடியறது கிடையாது. ஏதாவது ஒண்ணு பேசினா கடைசிக்கு இங்க கொண்டு வந்து முடிச்சிடுறது. உங்ககிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா?
ராணி உள்ள வரட்டா? வா மீனா. சண்டை போடுறீங்களோ? இவங்க கிட்ட எல்லாம் நம்ம சண்டைக்கு போக முடியுமா மீனா? நியாயமா பேச முடியுமா? ஏதோ அந்த காசை வாங்கி எனக்கு நான் செலவு பண்ண போன மாதிரி எதுக்கு போனேன்னு இப்படி பேசிட்டு கிடக்குறாரு.
அந்த காசை வாங்கி நீ செலவு பண்ண போறேன்னு நான் சொன்னானா?
அதனால தானே எனக்கு என்ன செலவு இருக்குன்னு நீங்க கேட்டீங்க. கோவப்படாதீங்கண்ணா, நான் தான் பூஜா வளகாப்புக்கு காசு வேணுமேனு குழுவுல எல்லாரையும் கூப்பிட்டேன். ஆள் பத்தலையேன்னு ராணிகாவையும் கூப்பிட்டுக்கிட்டேன்.
உங்க கூட வெளியே போறதுக்கெல்லாம் நான் எதுவும் சொல்றது கிடையாதுமா. போனா பத்திரமா வீட்டுக்கு வர்றது இல்லையா? குழந்தை மாதிரி ஊஞ்சல் ஆடுனேன், தள்ளி விட்டாங்க, கீழே விழுந்துட்டேன்னு இடுப்பு உடைச்சு வந்து படுத்து கிடக்குறா. எனக்கு ஒரு நாள் சம்பளம் போச்சா இன்னைக்கு? நம்மளும் தினக்கூலி தானம்மா, நம்ம என்ன சேர்த்தியா வச்சிருக்கிறோம். இதெல்லாம் புரிஞ்சுக்காம நடந்தா அப்ப கோவம் தானே வரும்.
இனிமேல் இந்த மாதிரி நடக்காதுன்னா நான் பாத்துக்கிறேன். மீனா, அவர் அப்படித்தான் ஏதாவது கரிச்சு கொட்டிட்டே கிடப்பாரு, நீ வந்து உட்காரு. இருக்கட்டும் ராணி, உனக்கு இப்போ உடம்பு எப்படி இருக்குன்னு பார்க்க தான் வந்தேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மீனா, லேசா இடுப்பு வலி மட்டும் இருக்கு. ஆனா உனக்கு குழுக்கு போக முடியாம ஆயிப்போச்சு, அதான் எனக்கு மனசுக்கு வருத்தமா இருக்கு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை ராணி, உனக்கு முதல்ல உடம்பு ரெடி ஆகட்டும், மற்றதெல்லாம் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். விசேஷம் வேற நெருங்குது இல்லை மீனா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு மறுபடியும் நம்ம போகலாம். சரி ராணி, நீ படுத்து ரெஸ்ட் எடு, நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாவம் இந்த மீனா, என்னால் அவ வேலையும் கெட்டுச்சு.
அனிதா, ரெண்டு பேரும் போய் ராணிக்கா ஒரு எட்டு பாத்தீங்களா எப்படி இருக்கு என்னன்னு?
இதுல போய் பார்க்கறதுக்கு என்ன வளரு கிடக்குது? ஊஞ்சல்ல இருந்து லேசா தவறி கீழே விழுந்துட்டாங்க. இது ஒன்றும் பெரிய அடியா எனக்கு தெரியலையே.
அப்படியா? வந்து அந்த ஊஞ்சல்ல ஒரு எட்டு உட்கார்றியா? நான் தள்ளி விடுறேன், சின்ன அடியா பெரிய அடியான்னு பார்க்கலாம்.
என்ன சுந்தரிக்கா இப்படி சொல்றீங்க? கீழே விழுந்தோடனே அந்த அக்கா மயக்கமே போட்டாங்க. கண்ணு முழிக்கிற வரைக்கும் எனக்கு உயிரே கையில இல்லை. எங்க ஏதாவது பிரச்சனை ஆயிருமோன்னு நானே பயந்துட்டேன். ஐயா அனிதா, நானெல்லாம் பயப்படல. ஏம்மா ஊஞ்சல்ல இருந்து கீழே இம்பிட்டுக்காண்டு விழுந்ததுக்கு யாராவது மயக்கம் போடுவாங்களா? இந்த நடிப்பையெல்லாம் நான் நம்ப மாட்டேப்பா.
ஆனாலும் தப்ப மட்டும் ஒத்துக்கிறதே கிடையாது.
ஆமா, பெரிய கொலை குத்தம் பண்ணிட்டாங்க. தப்பு பண்ணிட்டேன் நான், தப்பு. சுந்தரிக்கா காலெல்லாம் விருத்து போகுது, எந்திரிக்கிறீங்களா? ஏன் கொஞ்ச நேரம் சிவனேனு கடதி, நானே இப்பதான் ஒரு பொசிஷனுக்கு வந்து படுத்திருக்கிறேன்.
என்ன அனிதா, நீயும் போய் பார்க்கலையா அந்த அக்காவை?
பார்க்கணும் வளரு, ஆனா போறதுக்கு பயமா இருக்குது. தள்ளி வேற விட்டுட்டோமா, அதான் அந்த அக்கா எப்படி எடுத்துக்குவாங்களோ என்னவோன்னு யோசிச்சுட்டே இருக்கிறேன். நீ கூட வரையா?
வா போவோம்.
எந்திரிங்கக்கா, நான் போகட்டும். இரு, இப்ப என்ன அவசரம், கொஞ்ச நேரம் இருந்து போவீங்களாமா? சொல்லிட்டே கிடக்குறேன். அம்மா அறிவு கட்டவா. வா வளரு போவோம். அம்மா
எம்மா கொஞ்சம் தள்ளித்தான் படேன்.
ஏ இருங்கடி, நானும் வரேன். எவ்வளவு மட்டும் போய் நல்ல பேர் வாங்கிக்குவாளுக. ஐயையோ குறுக்கு வலி கொள்ளுதே. சிவனேன்னு வீட்டுல இருந்தேன், என்னை கூட்டிட்டு போய் ஊஞ்சல் ஆடுறான்னு இப்படி தள்ளி விட்டுட்டாளுகளே பாவிக. தூங்கலான்னு பார்த்தா வழியில தூக்கமும் வரமாட்டேங்குது. வளரு, எனக்கு என்னமோ நம்ம வர்ற விஷயம் தெரிஞ்சுதான் அந்த அக்கா இப்படி படுத்திருக்காங்களோன்னு தோணுது.
வாய் மேல நாலு குத்து குத்திடுவேன், மரியாதைக்கு பேசாம நில்லு.
ராணிகா என்ன இன்னும் படுத்துட்டு இருக்கிறீங்க? இன்னும் இடுப்பு வலி சரியாகலையோ? எப்படி சுந்தரி சரியாகும்? அதான் ரெண்டு பேரும் சேர்ந்து நேக்க தள்ளி விட்டுட்டீங்கல்ல. ஐயே இது நல்ல கதை. நீங்க விருப்பப்பட்டு தானக்கா உட்காந்தீங்க ஊஞ்சல்ல, உங்கள்கிட்ட கேட்டு தானே நாங்க ஆட்டி விட்டோம். நான் எங்க சுந்தரி உட்கார்ந்த விருப்பப்பட்டு ரெண்டு பேரும் சேர்ந்துதான் உட்காரு உட்காரு நீங்க. சரின்னு உங்களை நம்பி உட்கார்ந்தேன். நம்பினதுக்கு இப்படி நல்ல மண்ணை வர வச்சிட்டீங்களா? ராணிகா இப்போ உடம்பு பரவாயில்லையா? ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல அனிதா. இந்த இடுப்பு வலிதான் ரொம்ப விடவும் மாட்டேங்குது, என்னை போட்டு பாடா படுத்துது.
ராணிகா பேசாம ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு ஊசியாவது போட்டு வந்துடலாமா? வாங்க நான் கூட்டிட்டு போறேன்.
இல்ல வளரு, படுத்து எந்திரிச்சா சரியாயிரும். நீங்க உட்காருங்கம்மா, ரொம்ப நேரமா நின்னுட்டே இருக்கிறீங்க.
பரவாயில்ல ராணிகா, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு தான் வந்தோம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா வளரு, நல்லா தான் இருக்கேன். நாளைக்கு போய் மறுபடியும் அந்த குழுவில் என்ன ஏதுன்னு கேட்டு இந்த மீனாக்கு கொஞ்சம் காசை வாங்கி கொடுத்துடலாம்மா. பரவாயில்லையே, கீழே விழுந்தாலும் காசு விஷயத்துல நல்லா கரெக்டா இருக்கிறீங்களே.
ஆனாலும் என்ன திட்டு வாங்கினாலும் இந்த வாய் மட்டும் அடங்குறது கிடையாது.
ஏன் நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? உண்மைத்தானே சொன்னேன். இப்போ மூஞ்சில எத்தனை அடி வாங்கினாலும் காசு வாங்க போகணுங்கிறதுல கரெக்டா இருக்காங்க பாரு. அப்புறம் என்ன சுந்தரி பண்றது? அவ வளகாப்ப வேற வச்சிருக்கிறா. இந்த காசை நம்பி தானே இறங்கியிருப்பா காரியத்துல. நம்மளால கையில இருந்து போட்டு கொடுக்க தான் முடியல. இது ஒரு சின்ன உதவி தானே, இதையும் செய்யலைன்னா அப்ப நம்மளாம் கூட இருந்து என்ன பிரயோஜனம்? அது எப்படிக்கா வெறும் குழுவை நம்பி ஒரு காரியத்துல இறங்குவாங்க? இப்ப நாலு பேத்துல யாராவது ஒருத்தர் நான் நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாலும் இந்த காசு கிடைக்காது. அது எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் சும்மா ஊருக்காக வெளியே சொல்லிக்கிறது. அதெல்லாம் சேர்த்து வைக்காமயே இருப்பாங்க.
என்ன வளரு, நான் சொல்றது சரிதானே? அதெல்லாம் நல்லா பதுக்கிட்டே வச்சிருப்பாங்க. நம்மள்ட்ட சும்மா போய் சொல்லிட்டு திரியுறாங்க. அம்மா.
அப்படியே மிதிச்சு கொன்னுட்டா என்ன?
அடியே நெட்டக்காளி, இன்னொரு வாட்டி நீ என்னை மிதிச்சேன்னு வெய்யி, அந்த காலை வெட்டி வீசிடுவேன்.
அப்ப வாயை வச்சுட்டு சும்மா நில்லு.
ஒரே முட்டா நடிச்சிருவா. கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு சும்மா இருங்கக்கா, அப்படியே போய் மீனாக்காட்ட பத்த வச்சிட போறாங்க. அனிதா, எனக்கு இந்த பத்த வைக்கிறது, கோத்தி போடுறது இந்த மாதிரி பழக்கமும் கிடையாது. இந்த பழக்கம் வச்சிருக்கிறவங்கள கண்டாலும் ஆகாது. ஐயா அக்கா, தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் உங்களே சொல்லல, வளர சொன்னேன். ஐயோ காது கேட்டுருச்சே. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். நாளைக்கு மூணு பேர் வந்துருங்க, போய் அந்த குழுவில் அவளுக்கு பணத்தை வாங்கி கொடுத்துடலாம்.
சரி ராணிக்கா, போலாம்.
சரிம்மா, நானும் போய் அப்படி கொஞ்ச நேரம் படுக்கிறேன்.
சரிக்கா, அப்ப நாங்க வரோம்.